இயக்குனர் சங்கரின் உதவி இயக்குனரான அட்லி தன்னுடைய முதல் படத்திலேயே நயன்தாரா, ஆர்யா, ஜெய், நஸ்ரியா போன்ற முன்னணி பிரபலங்களை வைத்து படம் இயக்கிய நிலையில் அந்த படத்தை வெற்றி படமாக மாற்றினார். இதனைத் தொடர்ந்து தளபதி விஜயின் ஆஸ்தான இயக்குநர்களில் ஒருவராக மாறி தெரி, மெர்சல் என தொடர்ந்து மூன்று படங்களை இயக்கிய அட்லி இதனைத் தொடர்ந்து அதிரடியாக பாலிவுட் திரையுலகின் பக்கம் சென்றார். நடிகர் ஷாருக் கானை வைத்து இவர் இயக்கிய ஜவான் திரைப்படம் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் வெளியாகி சுமார் ஆயிரத்தி இருநூறு கோடி வசூலால் திரையரங்களை தெறிக்கவிட்டது. இந்த படத்தின் வெற்றிக்கு பின்னர் ஆறு மாதத்திற்கு மேல் மனைவி மற்றும் குழந்தைகளுக்கு மட்டுமே நேரம் ஒதுக்கிய அட்லி தற்பொழுது தன்னுடைய அடுத்த பட கதையை தயார் செய்துவிட்டு படத்தை இயக்க தயாராக இருக்கிறார். அட்லி தன்னுடைய அடுத்த படத்தை புஷ்பா பட நாயகன் அல்லு அர்ஜுனை கதாநாயகனாக வைத்து இயக்க உள்ளார். விரைவில் அல்லு அர்ஜுன் இந்த படத்தில் இணைய உள்ள நிலையில் இந்த படத்தை தயாரிப்பதில் மிகப்பெரிய போட்டி நிலவியதாகவும் அட்லிக்கு இந்திய திரையுலகில் இதுவரை யாரும் பெறாத மிகப்பெரிய தொகையை சம்பளமாக கொடுத்து அஜித்தின் குட் பேட் அக்லி படத்தை தயாரித்து வரும் நிறுவனமான மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. அட்லி ஜவான் படத்திற்கு பெற்ற சம்பளத்தை விட மூன்று மடங்கு சம்பளம் அதிகம் என கூறப்படுகிறது. அல்லு அர்ஜுன் தற்பொழுது இயக்குனர் சுகுமார் இயக்கத்தில் நடித்து வரும் புஷ்பா டூ திரைப்படத்தையும் மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனம் தான் தயாரித்துள்ளது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.